எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாருக்கும் VARAHI அம்மாவோட ஆசீர்வாதம் கிடைக்கணும்னு வேண்டிக்கிறேன். அதாவது இழக்க தயாராக இருங்கள் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம். நல்லது நடக்கும். அது எப்படிங்க இழந்ததுக்கப்புறம் நல்லது நடக்கும் அப்படின்னா, இழக்க வேண்டியதை இழந்து தான் ஆகணும், வேறு வழி இல்லை. அதை தக்க வைக்கணும்னு நம்ம முயற்சி பண்ணோம்னா கண்டிப்பாக நமக்கு நிறைய பிரச்சனைகள் தான் வரும். உங்களுக்கு இப்படி சொன்னோம்னா கொஞ்சம் புரிஞ்சுக்கிறது கொஞ்சம் சிரமமாக இருக்கும், என்னடா இது அப்படின்னு. நான் ஒன்று சொல்கிறேன். இப்போ நம்ம கிட்ட வரவர் வந்து பார்த்திங்கன்னா லட்சக்கணக்கில் கொஞ்சம் கடன் இருந்தது, அதை அடைக்கக்கூடிய அளவுக்கு வசதியும் இருந்தது. சரியா? இப்போ நான் இன்னும் கொஞ்சம் தெளிவாக சொல்கிறேனே. முதல்ல அவர் என்ன பண்ணார், தங்க நகையை வந்து நான் சொன்னேன், அண்ணா இந்த இந்த வித்தரலாங்கய்யா, நான் சொல்கிறேன் கேளுங்க, கொஞ்சம் நகையை விற்று கொஞ்சம் பண்ணிடலாம் அப்படின்னு, செட்டில் பண்ணிடலாங்க நல்லது அப்படின்னு. ஆனால் அவர் என்ன பண்ணுறாரு, அது இழக்க தயாராக இல்லை. நகையை எல்லாமே குறுகிய காலத்தில் சம்பாரிச்சது தான். ஆனால் என்னன்னா அவருக்கு எதுக்கு அடுத்தவன் என்ன சொல்லுவான் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கடைசியில் இந்த நகையை போய் அடகு வைக்கிறார். அடுத்து காரை அடகு வைக்கிறார். நல்ல பெரிய கார் ஒன்று, நல்ல ஒரு ரொம்ப ப்ரீமியமான கார் ஒன்று. இதுக்கு ஒரு பெரிய ஃப்ளாட் இருக்குது, சரிங்களா? நல்ல ஒரு அருமையான இடம். நான் இது ஒன்று ஒன்றையும் சொல்கிறேன். ஆனால் இப்பயும் ஒன்றும் இல்லைன்னா காரு விற்றுருங்க பேசாமல், அதில் ஒரு பதினஞ்சு இருபது லட்ச ரூபா கிடைக்கும் அப்படின்னா அதையும் வந்து, ஏன்னா இழக்க தயாராக இல்லை. அவருடைய மைண்ட் வந்து ஏன் நான் திரும்பி நான் இந்த காரை ஓட்டணும் அப்படிங்கிற அந்த ஒரு வேகம். இடத்த விற்றுருங்கண்ணா அப்படின்னாலும் அதையும் அந்த ஐயா கேட்கல. இடத்த வந்து விற்றுட்டா நாலு பேர் ஏதாவது சொல்லுவாங்க அப்படின்ட்டு. ஒரு நல்ல தொழில் தொழில் வந்து அவருக்கு இப்போ டைம் சரியில்லை, அதனால் கொஞ்சம் ப்ராப்ளம். இவர் இது எல்லாத்தையும் இழந்திருந்தால் நிச்சயமாக அந்த தொழில் நல்லா போயிருக்கும். இல்லைனாலும் அவருக்கு வேறு வகையில் பணம் வந்து வரவு வந்து நல்லாவே இருக்கும். ஆனால் என்ன பண்ணிட்டார், இப்போ இப்போ ஆல்ரெடி வாங்கின இடத்துலையும் அவரால் செட்டில் பண்ண முடியல, இன்னும் அங்கேயும் இன்ட்ரெஸ்ட். அதுக்கடுத்து நகையை வச்ச இடத்துல கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை லட்ச ரூபாயிலேருந்து மூணு லட்ச ரூபாய் இன்ட்ரெஸ்ட் மாதம் வருஷம் வருஷம் வந்து அது வந்துடுது. இப்போ காரு வந்து அங்கே அடகு வச்ச இடத்துல அதில் ஒரு இன்ட்ரெஸ்ட், இடத்த வந்து அடமானம் வச்சதில் அதில் ஒரு இன்ட்ரெஸ்ட். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பிரச்சனையாக இருந்தது இப்போ நாலு பிரச்சனை ஆயிடுச்சு. இதை அன்னைக்கு இதில் ஏதாவது ஒன்றோ ரெண்டோ இழந்திருந்தாருன்னா இன்றைக்கி எல்லா பிரச்சனையும் முடிஞ்சு அவர் நல்லா இருந்திருக்கலாம்.
அவருடைய திசையில் இந்த மாதிரி வந்ததெல்லாம் போகணுன்ட்டு விதி. அதை அவர் அன்னைக்கு கேட்கல. அப்போ ரொம்ப நம்ம சொல்லியிருந்தோம், வாராகி அம்மா வந்து வழிபடுங்க. வாரா இது வந்து ஒருத்தர் ரெண்டு பேர்த்தோடைய கதை இல்லைங்க. இது எனக்கு தெரிஞ்சு ஒரு நாளைக்கு ரெண்டு மூணு பேர் இந்த மாதிரி தான் வருது. கையில் இருக்குது, கையில் என்னமோ க கையில் வச்சுக்கிட்டு தேடுற மாதிரி தான் எல்லாரும் நிறைய பேர்த்தோடையது. முதல்ல மனசில் அமைதி இல்லை. அப்போ நம்ம வந்து எது செஞ்சாலும் ஒரு தப்பாக தான் போகும். நீங்கள் வாராகியை வழிபடுங்கன்னு எவ்வளோ சொன்னால் அன்னைக்கு அவர்லாம் விட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் எல்லாத்தையும் இப்போ எல்லாமே பிரச்சனை ஆனதுக்கப்புறம் இப்போ வாராகி அம்மாவை தேடி வராங்க. இன்னொன்று என்னென்னா, வரவங்க எல்லாருமே இந்த ஏன் அம்மா கொடுத்தா என்ன, ஏன் நான் இழந்தாதான் கொடுப்பாங்களா, ஏன் கொடுத்தா என்ன அப்படின்னா, ஏன் இப்போ இழந்தா என்ன, ஏன் தரமாட்டாங்களா, ஏங்க ஒரு நாலஞ்சு வருஷத்தில் சம்பாதிச்ச சொத்துங்க, இன்னும் ரெண்டு வருஷத்தில் சம்பாதிச்ச போகிறீங்க. ம மனசு முதல்ல ரிலாக்ஸாக, மூளையெல்லாம் ரிலாக்ஸாக இருந்தாலும் நீங்கள் நிறைய விஷயத்தை யோசிக்கலாம், நிறைய செய்யலாம், பலனடையலாம். ஆனால் நம்ம அதெல்லாம் யோசிக்க மாட்டோம், விட்டுறக்கூடாது. நம்ம அதை எப்படியாவது நம்ம தக்க வைக்கணும். அப்போ பிரச்சனையும் தக்க வச்சுக்கிங்க, அவ்வளோதான். சரிங்களா? நான் அவர்கிட்டயே சொல்லுவேன், நிறைய பேர்த்திட்ட சொல்லுவேன், நீங்கள் அன்னதானம் கொடுங்க, ப படிப்புக்கு முடியாதவங்களுக்கு படிப்பு உதவி செய்யுங்க, ஹாஸ்பிட்டலில் முடியாமல் இருக்கவங்களுக்கு ஏதாவது உதவி செய்யுங்க, ஏதாவது கொஞ்சமாக இழங்கன்னு சொன்னால் இழக்க மாட்டாங்க. கோயிலுக்கு ஏதாவது செய்யுங்க அப்படின்னா எதையும் செய்ய மாட்டாங்க. எல்லாத்தையும் சேர்த்து சேர்த்து வச்சு எப்போ நீங்கள் இது எல்லாத்தையும் சேர்த்து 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 வைக்கிறீங்களோ இழக்க தயாராம, அப்போ பிரச்சனையும் சேர்த்து வைக்கிறீங்கன்னு அர்த்தம். அது ஒரு நாளைக்கு பெரிய அளவில் வரும், எல்லாத்தையும் இழக்க போகிறீங்கன்னு அர்த்தம். சரிங்களா? நீங்கள் வேணால் பாருங்கள் என்ன ஆகுதுன்னு. சரியா? ஆனால் நம்மளுடைய இது ஒரு சிம்பிளாக சொல்கிறேனே, நிறைய விஷயத்தில் நான் நிறைய இடத்துல நான் பார்த்துருக்கேன். எப்படின்னா, இந்த பொதுவாக பெண்கள் பார்த்திங்கன்னா, ஆண்களும் அப்படி தான் இருந்தாலும் மேக்சிமம் பெண்கள், ஏன்னா முடி சம்மந்தப்பட்ட விஷயம் இல்லையா, அது எல்லா ஆண்களுக்கும் அது கொஞ்சம் நிறைய பேர் பார்த்திங்கன்னா முடி கொட்டி போச்சு முடி கொட்டி, இப்போ ஆண்களும் அது மாதிரி ஆயிட்டாங்க. பொதுவாக பெண்கள் பார்த்திங்கன்னா முடி கொஞ்சம் குறைஞ்சிச்சுன்னு வைங்களேன், ஐயோ முடி கொட்டிடுச்சு முடி கொட்டிடுச்சுன்னு அந்த டிப்ரெஷனில் இன்னும் இருக்கிற முடியும் கொட்டுற அளவுக்கு போயிடும். கடைசியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு ஜான் இருக்கிறதே பெருசு அப்படிங்கிற மாதிரி ஆயிரும். ஏன்னா டிப்ரெஷன் ஒரு சாதாரண முடியை கூட அந்த அந்த இழப்பை கூட தாங்கிக்க முடியாத ஒரு வீக்னஸான ஒரு ஆட்களாக தான் இன்றைக்கி நம்ம எல்லாருமே இருக்கோம். அந்த மாதிரி ஆட்கள் தான் இன்றைக்கி இங்கே நிறைய பேர். அதில் ஒரு சிலர் தான் தாண்டி வராங்க. இப்போ ஒரு நண்பர் சொன்னார், நேற்று தான் சொன்னார், ரொம்ப வேண்டப்பட்ட நண்பர் சொன்னார், ஒரு முஸ்லீம் ஐயா ஒருத்தர் செங்கல் பிஸ்னஸ் பண்ணி ஒரு பெரிய அளவில், ரொம்ப பெரிய அளவில் சாதித்து மிகப்பெரிய அளவில் கோடிக்கணக்கில் வீடெல்லாம் கட்டி நல்லா வசதியாக வாழ்ந்துட்டு இருந்துட்டு கூட இருக்கிறவங்க என்ன பண்ணுறாங்க, கொஞ்சம் எப்படியுமே நீங்கள் அதாவது எப்பயுமே நான் சொல்லுவேன், நீங்கள் நல்ல எதிரில் இருக்கவனை கூட சமாளிச்சிடலாம், அந்த கூட இருக்கான் பாருங்க நண்பன்கிற பேரில் அவனை சமாளிக்கிறது தான் உங்களுக்கு ரொம்ப பெரிய கஷ்டம். இவங்கெல்லாம் ஏதோ ஒன்று பண்ணி அவரை சிக்கலை மாட்டி விட்டு கடைசியில் ஒன்றும் இல்லாமல் ஆக்கி அந்த வீட்டையும் பிடுங்கிக்கிட்டு அமுச்சு விட்டாங்க. அவங்க அவரை மிரட்டி அமுச்சு விட்டாங்க. கடைசியில் பார்த்தீங்கன்னா அவர் வந்து வேறு இந்த பண பிரச்சனையெல்லாம் சிறைக்கெல்லாம் போயிட்டு ஒன்றும் இல்லாமல் போய் கடைசியில் கேரளாவில் இந்த பஜார்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், கடைக்கு வாங்க, எங்கள் கடையில் நைட்டி இருக்குது, எங்கள் கடையில் வாட்ச் இருக்குது, வாங்க வந்து பாருங்கன்னு சொல்லிட்டு வெளியே நின்று கொஞ்சம் கத்திக்கிட்டு இருப்பாங்க. சேல்ஸ் பண்ண சேல்ஸ் பண்ணுறதுக்காக கொஞ்சம் அது மாதிரி வெளியே நிற்க வச்சு கூப்பிடுவாங்க. அந்த வேலையெல்லாம் பார்த்து அதுக்கப்புறம் திரும்பி இங்கே தமிழ்நாடு திருச்சி நம்ம ஏரியா தான் வந்து திரும்பி செங்கல் பிஸ்னஸ் பண்ணி இன்றைக்கி பல மடங்கு மிகப்பெரிய ஆளாயிட்டார். சரிங்களா? அதனால் இழக்க தயாராக இருங்க. இது இழக்கணும் அப்படின்னா இழந்துடணும் நம்ம. அதை பற்றி யோசிக்கவே யோசிக்காதீங்க. அடுத்தவன் என்ன நினைப்பான்னு நீங்கள் நினைக்காதீங்க. ஏன்னா அவனுக்கு அதை விட பல பிரச்சனை இருக்குது. அடுத்தவன் என்னைக்கா இருந்தாலும் நம்ம தப்பாக தான் நினைப்பான். அதை பற்றி கவலையே படாதீங்க. குடும்பத்தில் இருக்கவனே அப்படி தான் இருப்பான். பக்கத்து வீட்டுக்காரன் என்ன நினைப்பான். இன்றைக்கி நிறைய பேர்த்தோட வாழ்க்கை கெட்டு போகிறதுக்கு காரணமே அவன் என்ன நினைப்பான், இவன் என்ன நினைப்பான்ட்டு தான். அதெல்லாம் அம்மா இருக்காங்க, வாராகி அம்மா பார்த்துக்குவாங்க. நீங்கள் அதெல்லாம் கவலையே படாதீங்க. இழக்கணும்னு ஒரு சூழ்நிலை வரும்போது இழக்க தயாராக இருங்க. நிச்சயமாக அதுக்கப்புறம் அடுத்த ஸ்டெப்பு நல்லது நடக்கும். ஆனால் இந்த டிப்ரெஷன்லேயே நம்ம எல்லாம் விட்டுறோம். அதுக்கு தான் வந்து கருங்காலி சிலையை வைங்க அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா கருங்காலி இருந்ததுன்னா அந்த இடம் வந்து அமைதியாக இருக்கும். மனசுக்கு முதல்ல அமைதியை கொடுக்கும். மனசு அமைதியாக இருந்தாலே நீங்கள் அடுத்த வேலையெல்லாம் ஈஸியாக செய்யலாம். சரிங்களா? மூளை வேலை செய்யணும். அது நம்ம போட்டு டிப்ரெஷனில் வச்சுருக்கோம்னா ஒன்றும் பண்ண முடியாது. அவ்வளோதான். நல்ல நல்ல வாய்ப்புகள் கண்ணுக்கு முன்னாடி நழுவி போகும், நமக்கு தெரியாது. சரிங்களா? இன்றைக்கி நிறைய விஷயம் அப்படி தான் இருக்குது. ஆமாம். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா நம்ம அடுத்தவன் பேச்சை கேட்குறது நிச்சயமாக உங்களுக்கே தெரியும் என்ன பண்ணணும்னு. அடுத்தவனை இதெல்லாம் பார்க்காதீங்க. அடுத்தவனோடைய விஷயத்தை பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்போ போச்சு. நீங்கள் அடுத்தவன் பேச்சை என்ன கேட்க ஆரம்பிச்சிட்டிங்களோ உங்களோட வேலை முடிஞ்சது, அவ்வளோதான். நீங்கள் கன்ஃபார்மாக பெரிய அளவில் பிரச்சனை மாட்ட போகிறீங்க. அடுத்தவன் பேச்சை நீங்கள் கேட்டிங்கன்னா முடிஞ்சு. அதனால் அடுத்தவன் என்ன நினைப்பான், ஐயோ அவன் அதை சொன்னானே இவன் இதை சொன்னான். அடுத்தவன் பேச்சை கேட்டு நாசமாக போனவன் தான் அங்கே நிறைய பேர் இருக்கான். நம்மக்கிட்ட வரவங்களே அப்படி தான் நிறைய பேர். அவன் சொன்னாங்க, இவன் சொன்னாங்க, ஃப்ரெண்டு சொன்னார், கூட படித்தவர் சொன்னார், குடும்பத்தில் பெரியப்பா பையன் சொன்னார், இப்படி போய் போய் ஒன்றும் இல்லாமல் போனவன் தான் நிறைய பேர் இருக்கான். அதனால் அந்த பேச்செல்லாம் கேட்காதீங்க. இன்னொருத்தர் வந்தார், நம்ம ஜிபி முத்து வந்து டிக்டாக்கு அந்த யூடியூப்லலாம் பேசி பெரிய லைட்டாக இருக்கீங்க. நானும் என்னென்னமோ கெட்ட வார்த்தைலாம் பேசுகிறேன், ஆனால் என்னது வந்து சேனல் வந்து சரியாக வரல, நான் பாப்புலர் ஆக முடியல அப்படின்னு. ஏங்க இதெல்லாம் ஒரு திறமையாங்க? திட்டுறதெல்லாம் ஒரு திறமையா? முதல்ல ஜிபி முத்து வந்து அவருக்கு திட்டினதெல்லாம் ரைட்டு, அவர் வீடியோ நான் கூட பார்த்தேன். ஆனால் அவருடைய வாழ்க்கையெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப போராட்டமான ஒரு வாழ்க்கையாக தான் இருந்திருக்கு. எல்லாம் எங்கேயோ அவங்க சொ தம்பியாக யாரோ சொ நினைக்கிறேன், அவர் ஏதோ ஒரு வீடியோ அவர் ஏதோ பார்த்தப்ப சொன்னாப்புல, ஏதோ ஏதோ ஜோஸ் டாக்ஸாக ஏதோ ஒன்று பார்த்தேன் நான், ஒரு யூடியூப்பு அதில் வந்து இருந்துச்சு. அதை பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வெட்டுப்பட்டு நான் தற்கொலை பண்ணிக்க போனேன், தற்கொலை பண்ணி எல்லாமே அட்டன் அட்டன் பண்ணிட்டார், மருந்தெல்லாம் குடித்து கடைசியில் காப்பாற்றிட்டாங்க அப்படின்னு சொன்னார். எல்லாத்தையும் இழக்கிற அளவுக்கு போயிட்டு தான் அவரும் நல்லா வந்திருக்கார். சரிங்களா? நம்ம அவருடைய வளர்ச்சியை மட்டும் பார்க்கலாம், அவன் என்னென்ன இழந்தான்னு யாரும் பார்க்கறதில்ல.
அந்த ஆள் வளர்ந்துட்டாப்புலன்னா அந்த ஆள் அவ்வளோ இழப்பையும் பண்ணியிருக்காரு. இழப்பை எவன் ஒருத்தன் அதிகமாக சந்திக்கிறானோ அவன் கண்டிப்பாக வளர்ச்சி வருவான். ஆனால் அதுக்கு முன்னாடியே நம்ம என்ன பண்ணிடுவோம், இழக்கும் போதே நம்ம வந்து அந்த மனசை விட்டுருவோம். மனசை விட்டுட்டீங்க, உடம்பை அதை தளர விட்டுட்டோம்னா நீங்கள் அதுக்கப்புறம் ஒன்றும் பண்ண முடியாது. சரிங்களா? அந்த இழக்கும் போது தான் நீங்கள் இன்னும் ரொம்ப இன்னும் சொல்லப்போனால் ஒரு திடகாத்திரமாக வச்சுக்கணும், மனசையும் சரி உடம்பையும் சரி எல்லாமே. இழப்புங்கிறது நிரந்தரம் கிடையாது. கண்டிப்பாக அதுக்கு அடுத்த ஸ்டெப்பு வளர்ச்சி வரப்போகுதுங்கிறத நீங்கள் வச்சுக்கோங்க. அதுவும் வாராகி அம்மா வழிபட்டீங்கன்னா கண்டிப்பாக உண்டு. நீங்கள் வாராகி அம்மா வழிபட்டு பத்து ரூபாய் இழந்தீங்கன்னா இருபது ரூபாய் கண்டிப்பாக உண்டு. சரிங்களா? என்னால் உறுதியாக சொல்ல முடியும். அடுத்தவங்களோட வளர்ச்சி, அடுத்தவங்க பேச்சு, இதெல்லாம் நீங்கள் பார்த்துட்டு இருந்தால் நம்ம என்றைக்குமே நம்மளால் முன்னேறவே முடியாது. நம்ம எப்படி வளருது, நம்ம என்ன பண்ணுறது, அடுத்தது என்ன, நீங்கள் வா நீங்கள் ஒன்றும் செய்ய வேணாம், அம்மா வழிபடுங்க, அவங்களே உனக்கான உங்களுக்கான வழியை காமிப்பாங்க. சரிங்களா? இலக்க தயாராக இருங்க, நிச்சயமாக நல்லது நடக்கும், கண்டிப்பாக நடக்கும். சரிங்களா? ம் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு